ஹலோ ஃபார்மர்ஸ், இன்றைய வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நேற்று பார்த்த வீடியோவோட கண்டினியூஷன் தான். நேற்று வந்து நம்ம ஏபயோட்டிக் ஸ்ட்ரெஸ் ஃபேக்டர்ஸை பற்றி பார்த்துருந்தோம். இன்றைக்கி வந்து biotic stress factors பற்றி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம திருப்பி ஒரு சிம்பிளான இன்ட்ரோ கொடுத்துட்றோம். ஏபயோட்டிக் ஸ்ட்ரெஸ்னால் பயிர்களோட வளர்ச்சியை குன்ற வைக்கிற, பயிர்களை அசௌகரியத்துக்கு கொண்டு போகிற உயிரற்ற காரணிகள் தான் ஏபயோட்டிக் ஸ்ட்ரெஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவே உயிருள்ள காரணிகளால் பயிரோட வளர்ச்சி குன்றி பயிர் வந்து ஸ்ட்ரெஸ்ஸில் நினைச்சு அப்படின்னா அது வந்து biotic stress அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் வந்து நம்ம நேற்று ஏபயோட்டிக் ஸ்ட்ரெஸ்ஸை பற்றி தெளிவாக சொல்லியிருந்தோம். பார்க்காதவங்க போய் பாருங்கள், லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். இன்றைக்கி வந்து biotic stress factors பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஃபேக்டர், அதாவது முதல் காரணி என்ன அப்படின்னா இன்செக்ட்ஸ், அதாவது பூச்சிகள் தாக்குதலோ இல்லைன்னா புழுக்கள் தாக்குதலோ அதிகப்படியான அளவு பயிரை தாக்கும்போது பயிரில் வந்து வளர்ச்சி குன்றி காணப்படும். இது வந்து இன்செக்ட்ஸால் ஏற்படக்கூடிய அசௌகரியம். செகண்ட் ஃபேக்டர் என்னென்னா வைரஸ், அதாவது வைரஸ் தாக்குதல் ஏற்பட்டுச்சுன்னா எந்த ஒரு பயிரும் இலைகள் வளர்ச்சியும் தண்டு வளர்ச்சியும் சரிவர இருக்காது. அப்படி இருக்கும்போது பூ பூக்கிறது, காய் காய்க்கிறது, இந்த மாதிரியான எந்த ஒரு ஈவெண்ட்டும் பயிர்களில் அக்கர் ஆகாது. ஸோ இது வந்து வைரஸால் ஏற்படக்கூடிய அசௌகரியம். தேர்ட் ஃபேக்டர் என்னென்னா பாக்டீரியா, அதாவது இந்த பாக்டீரியா அப்படிங்கிறதும் ஒரு நுண்ணுயிரி அப்படிங்கிற கேட்டகரியில் வரும், மைக்ரோ ஆர்கானிசம் அப்படிங்கிற கேட்டகரியில் வரும். ஸோ இது வந்து எந்த ஒரு பயிர்லையும் தாக்குதல் ஏற்பட்டுச்சு அப்படின்னா பயிரோட வளர்ச்சி வந்து வளர்ச்சி இது ஏற்பட்டிருக்கும், வளர்ச்சி சரிவர இருக்காது. ஸோ பாக்டீரியா தாக்குதல் இருந்துச்சுனாலும் பயிர் வந்து பாக்டீரியா ஸ்ட்ரெஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய biotic ஸ்ட்ரெஸ்ஸில் தான் இருக்கும். ஃபோர்த் ஃபேக்டர் என்ன அப்படின்னா வீட்ஸ், அதாவது களைகள். பயிரை சுற்றி தேவையற்ற களைகள் வளர்றது மூலயமா அந்த வேர்கள், அந்த களைகளோட வேர்கள் வந்து இந்த பயிரோட வேர் வளர்ச்சியை தடுக்கும். அதாவது முழுசாக தடுக்காது, ஆனால் வளர்ச்சியை குறைக்கும். அதே மாதிரி தேவையற்ற களைகள் வந்து பயிரை சுற்றி வளரும்போது என்ன ஆகும் அப்படின்னா போதுமான காற்றோட்டம் பயிருக்கு கிடைக்காது. ஸோ அப்படி இருக்கும்போது வளர்ச்சி குன்றி காணப்படும். ஸோ இது வந்து களைகளால் ஏற்படக்கூடிய அசௌகரியம். நெக்ஸ்ட்டு ஃபிஃப்த் ஃபேக்டர் என்ன அப்படின்னா ஹெர்பிவோர்ஸ், அதாவது எந்த ஒரு மிருகம் வந்து பயிரை சாப்பிட்டு வளருதோ, அதாவது செடியோ மரமோ எந்த ஒரு பச்சைத்தன்மை இருக்கக்கூடிய பயிரை வந்து சாப்பிட்டு வளருதோ அது வந்து ஹெர்பிவோர்ஸ் அப்படின்னு கருதப்படும். ஸோ மிருகங்கள் வந்து பயிர் வந்து வளர்ச்சி நோக்கி போயிட்டுருக்கும்போது கடித்து உண்ணும்போது அந்த பயிரோட பூக்கும் நேரம் வந்து தாமதப்படும். அதே மாதிரி காய்க்கும் அளவுலேருந்து எல்லாமே மாறுபடும். ஸோ இது வந்து ஹெர்பிவோர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய மிருகங்களால் ஏற்படக்கூடிய ஒரு வகையான ஸ்ட்ரெஸ் தான். இப்படி இருக்கும்போது பயிர் வந்து போதுமான தகுந்த நேரத்தில் காய்க்காது. Next last and final factor என்ன அப்படின்னா நெமட்டோட்ஸ், அதாவது நூற்புழுன்னு சொல்லுவாங்க. இந்த நூற்புழு தாக்குதல் வந்து பொதுவாகவே வேர்களில் தான் ஏற்படும். இந்த வேர்கள் வந்து நல்ல வளர்ச்சியில் இருக்கும்போது இந்த நூற்புழு தாக்குதல் ஏற்பட்டுச்சுன்னா வேர்கள் எல்லாம் அப்படியே திட்டு திட்டாக, அதாவது ஒரு மாதிரி ரிங் ரிங்காக ஒரு வேர்க்கிழங்கு மாதிரியே அங்கங்கே மண்ணில் வந்து வளரக்கூடும். இந்த நூற்புழு வந்து வேரை பெனட்ரேட் பண்ணி வேர்க்குள்ளே ஊடுருவி வேர்களில் வளர ஆரம்பிச்சிடும். அப்படி மல்டிப்ளை மல்டிப்ளை செடியே அழிச்சிரும். இப்படி இந்த நூற்புழு வந்து பயிரை அழிக்கிறதுக்கு உள்ளான டைமில் வந்து பயிர் வந்து ஸ்ட்ரெஸ்லேயே நிற்கும், பூக்காது, காய்க்காது. அது எந்த ஒரு பயிராக இருந்தாலும் சரி.
ஸோ இது வந்து நெமட்டோட் ஸ்ட்ரெஸ் அப்படின்னு கருதப்படுது. ஸோ இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். அதனாலலாம் நீங்கள் லைக் பண்ணுற மூலிமா விவசாயம் சம்மந்தமான வீடியோக்கள் பார்க்குறவங்களுக்கு இந்த வீடியோ வந்து சஜஷனில் போய் காட்டும். அப்படி காட்டுச்சுன்னா அவங்களுக்கும் இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். அது மாதிரி நம்ம போடுற எல்லா விவசாயம் சம்மந்தமான வீடியோக்களையும் தொடர்ந்து பார்க்கணும்னு வச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் கூடிய நோட்டிஃபிகேஷன் ஐக்கன் செஞ்சு ஆள் கொடுத்துங்க. அப்போ நம்ம போடுற எல்லா வீடியோவுமே உடனே நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும்.